இப்போ நான் வந்து இங்கே அமைதியாக நான் இந்த பக்கம் பிடுங்கிட்டு இருக்கேனா, என்னடா திடீர்னு சத்தம் கேட்குதுன்னா எங்கள் அப்பா பாடிட்டே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எப்படி பாடிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ பாடல, இப்போ அமைதியாயிட்டாங்க. அப்படியே வச்சிருக்கேன், எப்படி பாடுறாங்கன்னு மட்டும் பாருங்க.
கடவுளின் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏந்த வேண்டும் என் கையை வெளிநாட்டில்.